செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தின் தாவர உண்ணி ஊனுண்ணி மற்றும் அதன் வாழ்விட மதிப்பீடு கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்கியது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தின் கள இயக்குநர் மற்றும் துணை இயக்குநர்களின் உத்தரவின்படி வெளிமண்டல வனச்சரகங்களில் சீகூர், சிங்காரா, நீலகிரி கிழக்கு சரகம் பருவமழைக்கு பிந்தைய பாகம் 1 தாவர ஊனுண்ணி மற்றும் அதன் வாழ்விட மதிப்பீடு கணக்கெடுக்கும் பணி 02.12.2024 முதல் 09.12.2024 வரை நடைபெறவுள்ளது. இதில் மொத்தமுள்ள 34 நேர்கோடுகளில் நேர்கோட்டில் குளம்பினங்களை கணக்கெடுத்தல், மாமிச உண்ணிகளின் அடையாள அளவை காணல், தாவரங்கள் கணக்கெடுத்தல், மனித இடையூறுகள் கணக்கெடுத்தல் மற்றும் புழுக்கைகள் கணக்கெடுப்பு போன்றவைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த கணக்கெடுப்பிற்கான பயிற்சி நேற்று 02.12.2024 காலை 12 மணிக்கு தெப்பக்காடு யானைகள் முகாம் பயிற்சி மையத்தில் நடைபெற்றதும் இன்று முதல் தாவர உண்ணி ஊனுண்ணி மற்றும் அதன் வாழ்விட மதிப்பீடு கணக்கெடுக்கும் பணி தொடங்கியது. இந்த கணக்கெடுப்பில் 170 வனப்பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.